என் உயிருக்கே ஆபத்தாயிரும். இப்போ நான் அதுக்கு என் வீட்டிலலாம் கையை யாருமே தூக்கி அடிச்சது கிடையாது. அது நம்ம கலாச்சாரம் கிடையாது. டிட்டோ. என்ன சொல்கிறது இதுக்கப்புறம்? இல்லை, ஆக்சுவலி நீங்கள் தான் சொல்லணும் உங்களுக்கு எப்படி.
நான் எவ்வளோ பெரிய டைரக்டர்னு சொல்லுவேன்.
ஆமாம்
சூப்பர் டைரக்டர்.
ஆமாம், அப்படியா? அது ஆமாம். இப்போ நான் I'm ready for the question answer. அது பெட்டராக இருக்குங்க. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு பதில
சார், இது வித்தியாசமான கேரக்டர் நீங்கள் நடிக்கிறதுக்கு அவர் கதை சொல்ல வரும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
வேணான்ட்டேன் நான். அதான் உண்மை. அதான் அன்றைக்கே சொன்னேன் வேணான்னு சொன்னேன். ஏன்னா அது வந்து ஒரு வாழ்க்கையில் நான் அனுபவிக்காத சில விஷயங்கள்லாம் இந்த படத்தில் அந்த கதாபாத்திரத்தில் இருந்துச்சு. ஸோ அதை எப்படி என்ன இவ்வளோ பெரிய லூசராக இருக்கான், ஜெயிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்கலையே, பெரிய அளவில் வந்து சாதிக்கிற மாதிரி எதுவுமே இல்லையே, ஒரு ஹீரோயிசமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதை எப்படி வித்தியாசமாக பார்க்கணுன்னு ஒரு விஷயம் வந்து எனக்கு சசி சொல்லி கொடுத்தாரு. அதனால தான் நான் வந்து ஆ
சைலன்ஸ், பின்னாடி சைலன்ஸ்.
இல்லை பரவாயில்ல. ஸோ அதனால் I was very அவர் சொல்லிக் கொடுத்த விதத்தில் வந்து நான் கொஞ்சம் ஸ்கிரிப்ட் கதாபாத்திரங்களை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தேன். அதனால தான் போக போக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஊசி மாதிரி ஏறி இந்த மாதிரி ஒரு கேரக்டராக பண்ண முடிஞ்சது.
இந்த படத்துல நீங்க வில்லன் கேரக்டர் பண்ணிருக்கீங்க. நயன்தாரா மேடம் வந்து ஹீரோயிசம் பண்ணியிருக்காங்க. எப்படி எப்படி பாக்குறீங்க? கடைசியா கூட தான்
இந்த படத்தில் கதையே அதுதானே, யார் ஹீரோ யார் வில்லன், நீங்கள் எடுக்கிற முடிவு, சூழ்நிலை, சந்தர்ப்பம் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் எப்படி டெசிஷன் எடுக்கிறீங்க அதுதான் முடிவு பண்ணுது. ஒருத்தருக்கு ஹீரோவாக இருக்கிறவங்க இன்னொருத்தருக்கு வில்லனாக இருப்பாங்க. அதே சமயத்தில் ஒருத்தருக்கு வில்லனாக இருக்கிறவங்க சில பேருக்கு நல்லவராக தெரிவாங்க. அதான் இந்த படத்தோட கதை, அந்த படத்தோட அருமையை.
அந்த குழந்தை அந்த குழந்தைய வந்து அடிக்கிற சீன்லாம் உங்களுக்கு சொன்னாருங்களா? நீங்க வந்து அதை ஃபர்ஸ்ட் ஒத்துக்கினீங்களா?
முதல்ல அந்த கதையை ஒத்துக்கலன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரம் மாறும்போது அவங்க வந்து எப்படி ஜஸ்ட் நான் வந்து ஒரு பொம்பளை அறிஞ்சே பல வருஷம் ஆச்சு படத்துலேயே, எவ்வளோ கதைக்கு வந்து பொருத்தமாக இருந்தாலும். பட் அது வந்து எப்படி பண்ணணும்னு கன்வின்ஸ் பண்ணதுனால தான் என்னால் அதை பண்ண முடிஞ்சது. ஏன்னா அதில் வந்து I think அது நியாயமாக சூட் ஆச்சு அந்த கதைக்கு.
மேடி இப்போ கேம் அந்த விளையாட்டு பற்றி ஒரு ஸ்டோரினாவே மேடி தான் அப்படின்ற மாதிரி எல்லா டேரக்டருக்கும் வருதா? ஏன்னா கேம்ங்கிறதே உங்கள் உங்கள் ஃபேஸ் தான் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு.
I don't know. நான் ஏற்கனவே ஒரு பதினாலு வருஷத்தை நாலு படம் தான் சார் பண்ணியிருக்கேன். அதனால் அது எதை எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. பட் I'm happy. நம்ம என்னை பற்றி யோசிச்சாலே பெரிய விஷயம் எனக்கு. நல்லது.
மேடி நெகட்டிவ்
கிரிக்கெட்ல இன்னமும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குதா சார்?
ஒரு நிமிஷங்க.
நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன? இதுக்கு பிஃபோர் படமும் சைத்தானும் ஆல்சோ நெகட்டிவ் ரோல் தான். அண்ட் இந்த படமும் ஒரு நெகட்டிவ் ஷேட் மாதிரி தான். ஸோ இது பட் கிரே ஷேட், இதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு?
சி, பொதுவாக ஒரு வில்லனாக நடிக்கிறதுக்கும் கிரே ஷேட்ஸ் இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசங்க.
ம் ம்
ஏன்னா பொதுவாக ஒரு வில்லனா வந்து நான் செய்கிற செயல்லாம் தப்பான செயல், நான் வந்து நுனி நாக்கை கடிச்சு அடிக்கிறது, இந்த தேவையில்லாத நெகட்டிவ் திங்ஸ் சொசைட்டியில் பண்ணுறது வந்து ஒரு வில்லன். அது வேற. ஒரு கதாபாத்திரத்தில் இறங்கி சமுதாயத்துக்கு விரோதமாக செய்கிற சில விஷயங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ஆகும்போது அது வந்து ஒரு நடிக்க நடிகனுக்கு வந்து சேலஞ்சான விஷயம் தான். ஸோ ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு ஒரு ப்ரொஃபஸர் இல்லாட்டா ஒரு சயின்டிஸ்ட் இல்லாட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற பல வித்தியானமாக நவரசனங்களும் நம்ம அஹ், பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ஒத்துக்கிறோம். இது ஆக்சுவலி ரொம்ப முன்னாடியே வர வேண்டிய படம். பட்டு அதான் சொன்னேன், எல்லாமே சேர்ந்து இந்த வருஷம் வருது. அடி ஸோ அடிக்கடி சந்த நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க போகுது இந்த இந்த வருஷத்தில். பட் அகேன் it's not நான் நெகட்டிவாக பண்ணணும் இல்லை நான் ஹீரோவாக நடிக்கணும் அது மாதிரி இல்லை. ஒரு கதை நம்ம கேட்டோன்னே உடனே இந்த கதையை சொன்னால் நல்லாயிருக்கும், நான் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரதுனால தான் நம்ம ஒத்துக்கிறோம். சில சமயம் it's negative side, சில சமயம் it's scientist, சில சமயம் it's biopic.
நம்பி நாராயணன் மாதிரி நாட்டுப்பற்றுள்ள கதை, நம்பி நாராயணன் கதை தேசிய விருது வாங்கியது பிரதமர் உட்பட எல்லாம் பாராட்டினாங்க.
ம்
அப்படி நடிச்சவர் இந்த படத்துல ஒரு எதிரணி, ஒரு எதிர் நாட்டுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நடிக்கீங்களா? அப்படி கான்ட்ரஸ்டாக இருக்கு இதுல
எந்த படத்தில்?
இந்த இது.
மேட்ச் ஃபிக்ஸிங்ல
மேட்ச். ஆமாம், சி that's the challenge இல்லையா? அந்த மாதிரி ஆள் இதையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கன்வின்சிங்காக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லணும். நான் பண்ண முடியும்னு நினச்சிட்டு தான் பண்ணேன். ஸோ அண்ட் I think ஒரு நடிகனை நடிகனா மட்டும் தான் பார்க்கணும். வேறு நான் வந்து I'm not a I'm not a guru, I'm just ஒரு ஆக்டர் இல்லையா? That's how I should be seen.
ஓடிடிஓட culture வந்து நம்ம செ- செ- சென்னை மெட்ரோபாலிக் சிட்டில தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மூவி வந்து தேட்டரிட்டிக்கு வந்தா இன்னும் கொஞ்சம் ஹைப் இருக்கும், இன்னும் கொஞ்சம் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு வசதியா இருக்கும். என்ன காரணத்துக்காக தேட்டரிட்டிக்கு வரல?
இந்த மாதிரி ஒரு கதையை வந்து அஹ், இது வரைக்கும் பொதுவாக வந்த சினிமாவில் இருக்கிற கமர்ஷியல் ஃபில்மோட ஃபார்முலாவில் வரல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கதைகள் எப்படி ரிசீவ் பண்ணப்படுறது, எப்படி அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அதை வந்து தைரியமாக இன்னொரு ஒரு ப்ரொடியூசர் அடுத்த வாட்டி இதை தியேட்டரில் கொண்டு வர முடியும். ஏன்னா இதெல்லாம் ஆல் எக்ஸ்பெரிமெண்டல் தான் இருக்குது. ஏன்னா நம்ம நான் சசி ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி பதினஞ்சு பதினாறு லட்சம் பேர் தான் முழு தமிழ்நாட்டிலே தியேட்டரில் வந்து படம் பார்க்குறாங்க. அப்புறம் அந்த ஏழு கோடி மக்களில் வந்து ஆறு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வந்து நம்ம படம் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது நம்ம சில விஷயங்கள் புரட்டி போட்டு வித்தியாசமாக பண்ண வேண்டியிருக்கு. அதில் இருக்கிற ரிஸ்க் வந்து நம்ம முதல்ல ஓடிடியில் வந்தால் it gets. And நெட்ஃப்ளிக்ஸில் வந்து கிட்டத்தட்ட how many million?
Sixty crores.
Sixty crores மக்கள் பார்க்குறாங்க. அதனால் இப்போ ஹிந்திலேயே நிறைய ரிவ்யூஸ் வந்துருச்சு. இப்போ பயங்கரமாக ஹிந்தியில் ரிவ்யூ வந்திருக்கு. படம் ரிலீஸ் ஆகி அரை நம் அரை மணி நேரத்துலேயே வந்து கிட்டத்தட்ட முப்பது ரிவ்யூஸ் வந்துருச்சு ஹிந்தியில் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது அது ரொம்ப அது ஒரு வித்தியாசமான எக்ஸைட்மெண்ட். அதான்
வாழ்க்கையில கணவன் மனைவி சண்டை போடுறது, கோச்சிக்கிறதுலாம் ரொம்ப இயல்பா எல்லா வாழ்க்கையிலும் நடக்கும். இந்த கேரக்டர் மாதவன் சார் கேரக்டர் வந்து நயன்தாரா கேரக்டர் அடிச்சிருது, அது சரியா? நிஜ வாழ்க்கையில நீங்க எப்படி சின்ன
ஏங்க என் உயிருக்கே ஆபத்தாயிரும் இப்போ நான். அதுக்கு என் வீட்டிலலாம் கையை யாருமே தூக்கி அடிச்சது கிடையாது. அது நம்ம கலாச்சாரம் கிடையாது. இந்த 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 படத்தில் வந்து அவன் அடிக்கும்போதே தன்னோட மனசாட்சியை தன்னோட தூரம் போக வச்சுட்டான் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அழகாக இவர் காட்டி காட்டியிருப்பார். ஏன்னா காளி வெங்கட்டோட கதாபாத்திரம் என்னோட மனசாட்சியாக தான் இருக்க போகுது. ஸோ அதை வந்து போ தூரம் போக போக நான் ஒரு மிருகமாக மாறுறேங்கிறது தான். அதனால் அவன் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டராக மாறும்போது அதுக்கப்புறம் ந நல்லது என்ன கெட்டது என்ன கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவன் பார்க்கறதில்ல. அதனால தான் அந்த மாதிரி கை நீட்டு அடிச்சிருக்கோம் நம்ம.
சார், நடிகராக இருக்கும்போது டைரக்டர் சொல்றதை மட்டும் நடிச்சுட்டு போவீங்க. இப்போ நீங்க வந்து இயக்குனராகவும் மாறிட்டீங்க. அவர் கூட எந்தெந்த சீன்ல வந்துட்டு நீங்க கருத்து வேறுபாடு வந்து?
முதல்ல படம் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது தான் வந்துச்சே தவிர அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அடிமையாக ஒரு நடிகனாக தான் இருந்தேங்க. அதுதான் உண்மை. ஆக்சுவலி ஒரு நடிகனுக்கு அதுதான் இருக்கணும். நம்ம எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, எவ்வளோ படங்கள் வந்து டைரக்ட் பண்ணாலும் சரி, ஒரு கதை வந்து ஒரு ஒருத்தரோட விஷனாக தான் இருக்கணும். அதில் பல பேர் வந்து நுழைஞ்சு தன்னோட கரு you know கருத்தை சொன்னாங்கன்னா கன்ஃபியூஸ் தான் ஆகிடுவாரே தவிர I think இந்த மாதிரி கதை வந்து சசியோட விஷன் மட்டுமே தான். ஸோ அதில் வந்து எந்த விதமான டிஸ் டிஸ்டர்பன்ஸோ ஆர்குமெண்ட்டோ வந்தது கிடையாது. அது இவர் என்ன நினைக்கிறாரு அதை நான் எப்படி பண்ணும் அப்படிங்கிறதான் சேலஞ்ச் எனக்கு எனக்கு இருந்துச்சு.
மேடம் சார், நீங்கள் கடைசி சீனில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விட்டு விட்டு பேசுறீங்களா? டேரக்டர் சொன்னதா இல்லை நீங்களா? லேக் இருக்கிற மாதிரி இல்லை சார், லென்த்திங் இருக்குது. ஒரு டைலாக் வரீங்க, அது நிப்பாட்டி நிப்பாட்டி பேசுறீங்க. என்ன காரணம் ஏதாவது இருக்கா?
அது ஒரு ஸ்டைலாக வச்சுருந்தேன் நான். ஆமாம் ஆமாம், ஏன்னா அதில் வந்து மனசு வந்து ரொம்ப குழம்பி போன அப்புறம் அது எப்படி பேசுறது, என்ன வார்த்தை வருது அப்படின்னு தெரியாமல் தடுமாறுறது தான்.
அது கடைசியாக தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
சார், நயன்தாரா பத்தி சொல்லுங்க சார்.
அவங்க அவங்களோட நடி அந்த அவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ரொம்ப அழகான குரல். இது வரைக்கும் அவங்க லைவ் சவுண்ட் பண்ணது கிடையாது, டப்பிங் தான் அவங்களுக்கு அவங்களுக்காக பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இவங்க ரொம்ப இயல்பாக நடித்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் லெவலாக வந்து லைவ் சவுண்டில் நடிக்கிறதுக்குன்னு ஒரு திறமை வேணும். அதில் வந்து எல்லா டயலாகும் மனப்பாடம் தெரிஞ்சு அதுக்கு வந்து மறுபடியும் ரீடேக் பண்ணலாமே தவிர அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்டு அதில் வந்து அவங்களோட நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்ட்டாக படத்தை முடித்து தினம் ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் வந்து ஈவினிங்கில் நம்ம ஆறு மணிக்கு மேலே உட்காந்து ரகலை பண்ணி பேசி I think it was a fabulous, she created a fantastic atmosphere அந்த செட். அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் எனக்கு தான் சாப்பாடு வரும். ஸோ அதை விட நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். So for me it was a wonderful experience.